பாருங்க, அது ஜவ்வாது மலை. அதில் வந்து ஜமுனாமத்தூர் இடத்துல இருக்கிற போட்டிங். ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. 10லேருந்து 15 பேர் வரைக்கும் ஏற்றுவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஆனந்தமாக போட்டிங் போகிறாங்க. ஒன்றும் நெரிசல்லாம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஏரியும் ரொம்ப சுத்தமாக இருக்குது. தண்ணி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். எல்லாம் மழை ஊற்று தண்ணி. ரொம்ப ஒரு அற்புதமான போட்டிங் இது. மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நெரிசல் இருக்கும், கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை. இது சீசன் பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. CHENNAIயிலேருந்து பக்கத்துலேயே போயிட்டு ஒரு ஒன் டே ட்ரிப் போனோம்னா இந்த ஜவ்வாது மலையை சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. அம்மா வாங்க, ஒவ்வொருத்தரும் அழகாக வாங்க.